வணக்கம். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு துரோணாச்சாரியரை பற்றி ஒரு சின்ன ஸ்டோரி தெரிஞ்சுக்குவோம். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, எல்லாருமே நம்ம படிச்சிருப்போம். ஏகலைவன் மானசீகமாக துரோணாச்சாரியாருடைய திருவுருவ சிலையை வச்சு அதை பார்த்தே கற்றுக்கிட்டான் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சிருப்போம், நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இதில் என்னென்னா, ஏகலைவன் கற்றுக்கிட்டு அம்பு விடும்போது 7 மரம் தாண்டி 8வது மரத்தில் போய் அந்த அம்பு குத்தி நிற்கிது. அதை 100 பேரும் அந்த பாண்டவர்கள் 5 பேரும் 105 பேரும் பார்க்குறாங்க. வித் துரோணாச்சாரியாரும் பார்க்குறாரு. எப்படி இதை கற்றுக்கிட்டேன்னு கேட்குறாரு. உங்களை தான் நான் மானசீக குருவாக நினச்சி நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஏகலைவன் சொல்கிறாரு. அந்த ஞான திருஷ்டியில் அவர் இவனால் அர்ஜுனனுக்கு ஆபத்து வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. அதனால் வேற என்னென்ன உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறாரு. சப்தக்கலை தெரியும் அப்படின்னு சொல்கிறான். சப்தக்கலைன்னா என்னன்னு கேட்குறாரு. ரொம்ப தூரத்தில் கேட்குற சத்தத்தை வச்சு அந்த மிருகத்தை என்னால் கொல்ல முடியும், அதை அந்த உயிரை என்னால் கொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறான். அதை செஞ்சும் காமிக்கிறான். அதாவது ரொம்ப தூரத்தில் ஒரு நரி ஊளை விடுது. அந்த ஊளை விடுற சத்தத்தை கேட்டு அங்கே அம்பு விடுறான். அந்த அம்பு கரெக்டாக அந்த நரியுடைய கழுத்து பகுதியில் போய் படுது. 100 பேரும் எல்லாருமே போய் பார்க்குறாங்க. கரெக்டாக ரொம்ப தூரத்தில் இருக்கிற அந்த நரியுடைய கழுத்தில் அந்த அம்பு பட்டு இறந்து கிடக்குது. ஸோ இந்த அளவுக்கு ஒரு திறமையுள்ள தகுதியுள்ள ஒருத்தன் கண்டிப்பாக அர்ஜுனனை கொன்றுவான் அப்படின்னு தெரிஞ்சு குருதட்சணையாக அவருடைய கட்டை விரலை வாங்கிடுறாரு. கட்டை விரலை வாங்கிட்டு போயிடுறாரு. கொஞ்ச நாள் கழித்து பாரத போர் நடக்குது. பாரத போரில் துரோணாச்சாரியாரை அர்ஜுனன் அம்பு விட்டு அம்பு எய்தி கொன்னுறாரு இல்லையா? இந்த ஸ்டோரி நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த இடத்துல ஏகலைவன் வந்து அழறான். கொஞ்சம் என்னுடைய கட்டை விரலை மட்டும் நீங்கள் குருதட்சணையை வாங்காமல் இருந்தீங்கன்னா அர்ஜுனனை கொன்னாவது நான் உங்களை காப்பாற்றி இருப்பேன் அப்படின்னு சொல்கிறான். ஸோ மானசீகமாக நினச்ச குருவை காப்பாற்றுறதுக்காக அர்ஜுனனை கொல்லுவேன், கொன்னாவது உங்களை காப்பாற்றியிருப்பேன் குருவே அப்படின்னு சொல்லி ஏகலைவன் அழறான். தனக்கு இத்தனை வருஷமாக சொல்லி கொடுத்த குருவை அர்ஜுனன் கொன்று தன்னுடைய இனத்தை தன்னுடைய நாட்டை காப்பாற்றுறதுக்கு குருவை கொன்னுட்டான். ஸோ இதில் மாணவனை காப்பாற்றுறதுக்காக துரோணாச்சாரியர், மாணவனுடைய உயிரை காப்பாற்றுறதுக்காக துரோணாச்சாரியர் பண்ணது சரியா, இல்லை இந்த நாட்டை காப்பாற்றுறதுக்கும் தன்னுடைய அரசாட்சியை காப்பாற்றிக்கிறதுக்காக அர்ஜுனன் துரோணரை கொன்னது சரியா? ஸோ அர்ஜுனன் எப்படி இருந்தாலும் துரோணாச்சாரியாரை கொல்ல போகிறான், அர்ஜுனனுடைய கையால் தான் துரோணாச்சாரியார் சாக போகிறாரு, அவருடைய உயிர் போக போகுது அப்படின்னு சொல்லி முன்னாடியே அனைத்தும் அறிந்த முனிவரால் நிச்சயமாக ஒரு குருவால் அவரால் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா ஃப்யூச்சரில் ஏகலைவனால் அர்ஜுனனுக்கு ஆபத்து வரும் அப்படிங்கிறத தெரிஞ்ச ஒருத்தரால் அர்ஜுனனால் தனக்கு ஆபத்து வரும் அப்படிங்கிறது தெரியாமல் இருந்திருக்காது, நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். இப்போ ஏகலைவனுடைய வளர்ச்சியை தடுத்துட்டு அர்ஜுனனை வாழ வச்சது ஏன்? ஏகலைவனுடைய கட்டை விரலை வாங்கிட்டு அர்ஜுனனை வாழ வச்சது ஏன்? ஸோ இதில் குரு ஜெயிக்கிறாரா இல்லை மாணவனுடைய குரு பக்தி ஜெயிக்குதா? தெரிஞ்சவங்க சொல்லுங்க. நன்றி.